அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். useful nine six சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த சிவராத்திரிக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ பதிவிடுறோம். சிவராத்திரி அன்று இதை செய்ய மறவாதீர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அது நீங்க ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் இருக்கு, அதில் போய் பாருங்க. சிவனுக்கான ஒரு ராத்திரி இந்த சிவராத்திரி. இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி மேலோங்கக்கூடிய நாள் சிவராத்திரி. ஆஹ் கோடி யுகங்கள் சேர்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்றாங்க. நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம useful nine six சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவராத்திரி விரதம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சிவராத்திரி அன்று முழு இரவும் நாம் கண் விழித்து அன்று காலையிலிருந்து எந்த உணவும் சாப்பிடாம இருக்கணும். சிவராத்திரி முழுவதும் முழித்திருந்து மறுநாள் காலையில் சுவாமி சன்னதியில வழிபட்டு வெளிவந்து குளித்து சுத்தமாயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உணவு அருந்தி இந்த விரதத்தை முடிக்கணும். அந்த விரதம் முடிச்ச அன்று பகல் முழுவதும் நாம் எந்த காரணம் கொண்டும் தூங்கக்கூடாது. இதுதான் விரதம். இப்ப சிவராத்திரி அன்று காலையில் எழுந்திருத்து குளித்து சிவாலயம் சென்று சுவாமியை வழிபட்டு எந்த உணவும் சாப்பிடாம அன்று பகல் முழுவதும் இருக்கணும். அன்று இரவு முழுவதும் விழித்திருந்து சுவாமியை நினைச்சிட்டே தேவார திருவாசகங்களோ அல்லது சிவனுடைய நாம மந்திரங்களையோ பாடல்களையோ சிவ சிந்தனையில் இருக்க வேண்டும். காலையில சுவாமி சன்னதியிலிருந்து வந்து குளிச்சுட்டு விரதம் விடணும். இந்த விரதம் இருந்து முடிச்சவனே கண்டிப்பாக குளி குளித்து முடித்து விரதம் இருந்ததிலிருந்து மறுநாள் இரவு வரை தூங்கக்கூடாது. அதான் ரொம்ப அவசியம். இந்த விரதத்துல சொல்லப்படுற ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, உணவை உண்ணாமல் இருப்பது விரதம் இல்லை, எண்ணாமல் இருப்பதே விரதம். ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா விரதம் இருக்கிறப்பாங்க, நம்ம பார்த்தோன்னே சொல்லுவாங்க, நான் விரதம் சார், காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. இவங்க அதே நினைச்சிட்டே இருக்காங்க. அதே நினைச்சிட்டு இருந்தா அது விரதம் இல்லை. சிவனை நினைச்சிட்டே இருக்கணும், சிவ சிந்தனையில் இருக்கணும். சிவ சிவா நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம அப்படிங்கிற மந்திரங்களை சொல்லிட்டே இருக்கணும். எப்போதும் சிவனுடைய எண்ணமாகவே இருப்பதே சிவராத்திரி விரதம். சிவராத்திரி விரதம் இருந்தா என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, நம் முன்ஜென்மத்தில் செய்த பாவம், நம் தாய் தந்தையர் செய்த பாவங்கள் நீக்குவது இந்த விரதம். சிவராத்திரி விரதம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம், எல்லாராலையும் முடியாது. ஒரு சில புண்ணிய ஆத்மாக்களுக்கு புண்ணிய காரகங்கள் புண்ணிய செயல்கள் செஞ்சவங்களால தான் இந்த சிவராத்திரி விரதம் இருக்க முடியும். ஒரு சில ஆலயங்களில் நான்கு கால பூஜைகள், ஒரு சில ஆலயங்களில் ஐந்து கால பூஜைகள் நடக்கும். அந்த பூஜைகளை நாம் தரிசிக்க வேண்டும். சுவாமியை தரிசிக்கணும், கண் விழித்து சிவ சிந்தனையா இருக்கணும். அதுதான் சிவராத்திரி விரதம். சிவராத்திரி விரதம் இருந்தவங்களுக்கு மறுபிறவி கிடையாது.
யார் ஒருவர் சுத்தமாக சிவ சிந்தனையில் சிவனுடைய அனுக்கிரகத்தை நினைத்து சிவனுடைய அருளை வேண்டி விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக மறுபிறவி இருக்காது. நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். என்ன அப்படின்னா, இந்த சிவராத்திரி விரதம் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நிறைய கோயில்கள் போகாதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டுக்கோ உங்க ஊருக்கோ ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு போய் அங்கே இருந்து விரதத்தை முடிங்க. ஏன்னா விரதத்தப்ப நீங்க ரொம்ப அலைச்சல் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கோபம் எரிச்சல் வரும். அப்ப சிவ சிந்தனை இருக்காது. சிவ வழிபாட்டுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா அன்பே சிவம் சொல்லப்பட்டது. அதே போல சிவனுக்கு வழிபடுறவங்களுக்கு கோபமோ பதட்டமோ இருந்தால் சிவனுடைய அனுகிரகம் கிடைக்காது. சிவன் ஒரு சாந்த ரூபம், தியான ரூபத்தில் அமைதியான கோலத்தில் இருக்கக்கூடியவர். சிவனை வழிபடுறவங்களும் அமைதியாக சாந்தமாக இருக்கணும். வேகமோ கோபமோ கூடாது. அப்படி வேகமோ கோபமோ வர்ற மாதிரி ஒரு சில வே விஷயங்கள் வந்தால் அதை தவிர்த்துருங்க சிவராத்திரி அன்று. சில பேர் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்று நான் பத்து கோயில் போவேன், பதினஞ்சு கோயில் போவேன்னு போவாங்க. போயிட்டு அங்கே போய் கோவப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, கூட்டத்துக்குள்ள போய் இடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால முடிந்தால் நீங்க போங்க, அதனால அவங்க போக வேணாம்னு சொல்லலை. முடிந்தால் ஒரு உங்களால் ஐந்து கோயில் ஆறு கோயில் போக முடிஞ்சால், இல்லை பத்து கோயில் போக முடிஞ்சால் போகலாம், நல்லது. ஆனா நான் அதை விட ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, ஒரே இடத்தில் நம்ம அமைதியாக சாந்தமாக சிவ சிந்தனை இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். என்னை கேட்டால் ஒரு விஷயம் என்னன்னா, எங்க ஆள் நிறைய போகாம கூட்டமா இருக்கோ அங்க போய் நீங்க அந்த சுவாமிக்கு உதவி பண்ணணும். பூஜைக்கோ அவங்களுக்கு அபிஷேகத்துக்கோ உதவி செய்யலாம், எடுத்து கொடுக்க, இல்லை அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு இடத்துல நிறைய அபிஷேகம் நடக்குன்னா அங்கேயே நம்ம போறதை விட பக்கத்துல ஒரு கோயில் இருக்குங்க, அந்த கோயில் சிதலம் அடைஞ்சு கிடக்கு, சிவலிங்கம் தான் இருக்கு, ஆனா யாருமே அங்க போகல. நீங்க அங்க போய் சிவராத்திரி அன்னைக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜை செஞ்சீங்கன்னா அதை விட ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடையாது. இல்ல பக்கத்துல ஒரு ஆலயம் இருக்கு, அந்த கூட்டமே அந்த கோயிலுக்கு வராது, நீங்க அங்க போங்க, அங்க போய் முடிந்த அளவு உதவி பண்ணுங்க, அது ரொம்ப புண்ணியம். ஏன்னா கூட்டமான இடத்துல போய் நம்ம சுவாமியை பார்க்க முடியாது பெரிய ஆலயங்கள். அதுக்காண்டி பெரிய ஆலயங்களுக்கு நான் போகக்கூடாதுன்னு சொல்லல. பெரிய ஆலயங்களுக்கு போகாம ஒரு சிந்தனை இருக்கு. இப்ப பெரிய ஆலயத்துல சிவ பூஜை நடந்துட்டு இருக்க மாதிரி சிதிலமடைந்த வேலைப்பாடு நடக்காம பாதியில இருக்கக்கூடிய அந்த இடிந்த கோயில்கள்ல சிவ பூஜை செய்யறது ரொம்ப புண்ணியம். ஒரு விதி உண்டு என்னன்னா, அணையக்கூடிய தீபத்தை ஏத்துறது ரொம்ப புண்ணியம். ஒரு தீபம் அணையிற மாதிரி இருக்குன்னா அதை அணைச்சிட்டு நம்ம புதுசா தீபம் போடுறத விட அந்த தீபத்தை அணையாமல் நம்ம சுடரை எண்ணெய் ஊத்தி ஏத்துனால் அதுதான் மகா புண்ணியம். அதனால எந்த கோயில்ல நிறைய அபிஷேகம் நடக்கும் அங்கேயே நம்ம போய் அந்த செலவு செய்யாம எங்க தேவை இருக்கிறதோ, ஒரு கோயில்ல அபிஷேகம் நடக்கல பூஜையே நடக்காம இருக்கு, அங்க போய் நீங்க உதவி பண்ணுங்க, அது ரொம்ப பெரிய கோடி புண்ணியத்தை தரும். உணவை எண்ணாமல் இருப்பது விரதம். உணவு சாப்பிடல நானு நினைச்சிட்டே இருந்தாலே அது விரதம் இல்லை. அதனால சிவராத்திரி அன்று முழுவதுமாக சாப்பிடாமல் விரதம் இருந்து முழித்திருந்து சிவ சிந்தனையோட இருக்கணும். எதுவும் படத்துக்கெல்லாம் போகக்கூடாது. படம்லாம் பார்த்துட்டு நான் விரதம் இருக்கேன்னு சொன்னா புண்ணியம் இல்லை.
முடிந்தால் நீங்க சாப்பிடாம விரதம் இருக்கலாம். அப்படி என்னால் முடியல சார், என் உடம்பு ஒத்துக்கிட மாட்டேங்குது அப்படின்னா ஏதாவது ஒரு ஜூஸோ அல்லது ரொம்ப பழங்கள் எடுத்துக்கலாம். ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லை பழங்கள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நல்ல சாஃப்டான பழங்கள் எடுத்துக்கலாம். முடியாதவங்க இல்லை என்னால் விரதம் இருக்க முடியுது அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். இந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு வந்து உடல் சுத்தம் ஏற்படும், உடம்பில் உள்ள கழிவுகள் நீக்கம் ஏற்படும். இந்த சிவராத்திரி அன்று இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மிகப்பெரிய சக்தி, அளப்பரிய சக்தி நம் உடலுக்குள் புகும். உடம்புக்குள்ள நல்லா புகுந்து அந்த சக்தி மேலோங்கக்கூடிய நாள் இந்த சிவராத்திரி. நல்லா சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா உடம்போட சக்தி அதிகமாகும். அதனாலதான் விழித்திருக்க சொல்றாங்க. அது உடம்புக்குள்ள எந்த கழிவு இல்லாம இருந்தால் நம்முடைய உடலுடைய பாசிட்டிவ் சக்தி ரொம்ப அதிகமாகும். எல்லாரும் இந்த சிவராத்திரி விரதம் இருந்து சுவாமியுடைய அனுக்கிரகத்தை பெறணும் அப்படின்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி.